ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம் சொல்லு. ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம் சொல்லு. ஹாய். வந்து எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். ஸோ அதை வந்து இல்லைங்க, நான் சோம்பு போயிட்டேன், சி போட்டேன் கறிராம ஒரே நிமிஷம். சரி, ஒரு லாக் மாதிரி எடுக்கலான்னு பார்த்தா இங்கே ஒருத்தவன் வந்து தூக்கு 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 தூக்குன்னு சொல்லிட்டான். ஸோ ஆனியன் போட்டேன், சிக்கன் சிக்கன் இருக்குது. இது வந்து சிக்கன் பாப்கார்ன் செய்யலான்ட்டு இருக்கேன். வந்து இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் பாப்கார்ன் வந்து செஞ் ஏன்னா அது சிக்கன், ஏன்னா அது நான் வீட்டில் செஞ்சதில்லை. அன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சேன், அது சூப்பராக இருந்துச்சு. அதனால் எனக்கு பிடிச்சிருந்ததுனால சரி வீட்டில் வச்சு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் சேர்த்தே எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம சிக்கன் பாப்கார்ன் செஞ்சு சோனு குட்டிக்கும் தனு குட்டிக்கும் கொடுக்க போகிறோம். ஏன் இவர் வந்து என்னை வேலையே பார்க்க விட மாட்டார். ஏன் இவனை வச்சுக்கிட்டே இதை நம்ம வந்து குழம்பு இன்னைக்கு வந்து வைக்க போகிறோம். ஸோ என்னைய சிக்கன் ஆக்கிடுவேன் போல். பார்த்தீங்க அப்படின்னா இப்போலாம் ரொம்ப அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட அங்கே ஒரு குழம்பு வைக்கலாம் விட மாட்டேன்னு அம்மா அம்மா தூக்கு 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 தூக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தங்க பிள்ளை இந்த அழகா சொல்லுவேன். சோன்னு சொல்லி காமி, சிக்கு சிக்கு சொல்லு, பூம் பூம் சிக்கு சிக்கு பூம் பூம் செய். அங்கே பார்த்து சொல்லு, பூம் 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 சொல்லு. முத்தம் கொடுத்துற அம்மாவுக்கு ஒரு முத்தம் நீ கொடு. ஐயோ என் அழகுடி நீ, எம்மா என் அறிவு பிள்ளை மாதிரி. ஐயோ ஏஞ்சல் ஏஞ்சல் ஆண் ஏஞ்சல் இவர், இவர் ஆண் ஏஞ்சல். என் தங்கம், என் மயில், என் அழகு, அறிவு.
And more one
உங்கள் வீட்லேயும் இப்படிதான் வந்து அட்டுழியங்கள் நடக்குதான்னு பாருங்க.
தண்ணி அம்மா தண்ணி அம்மா வேற வேணுமா
என்ன அப்படின்னா ஒரு வேலை செய்ய விட மாட்டேன் இந்த இவன். இந்த தங்க என்ன வேணும்?
வேறு
ஏ தவளை வாயேன் இப்படித்தாங்க. சிக்கன் பாப்கார்ன் வந்து கடையில் சாப்பிட்ருக்கேன். சரி, ஏன்னா நம்ம கடையில் நூறா ஐம்பதான்னு சரியாக எனக்கு அது தெரியலை. பட்டு கொஞ்சம் வாங்கினாலுமே தொண்ணூறுரூவான்னு சொல்கிறாங்க. இது நம்ம அரை கிலோ வாங்கினாலும் செஞ்சு பார்ப்போம். இன்றைக்கி அளவாக தான் எடுத்துப்போம். நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் சேர்த்தே வேணாம், ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்துக்குவோம். அதுக்கடுத்து வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நிறையா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் பாப்கார்ன் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்க, என்னை ஒரு ஆங்கிள் பிடிக்க விடுறியானான்னு பார்த்துக்கோங்க நீங்களேவும். சோனு இறங்கு கீழே, பார்த்துட்டு இறங்கியா.
இறங்க மாட்டேன். என்னையே தூக்குடா ஒரு நாளாவது அம்மாவை. உன்னைய நான் சின்ன பிள்ளையிலேருந்து ரெண்டரை வருஷமா இவனை தூக்கி சுமக்கிறேன். என்னை ஒரு நாள் தூக்குடா சொன்னோம். கீழே இறங்கு, அம்மா தூக்கு. ஏய் தூக்கிட்டியா சோனு? அம்மா இது அழகு பிள்ளைம்மா, அம்மா என் அழகுமா நீ. கத்த கத்த கத்து குடு. இன்னைக்கு வந்து பாப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து லீவு. ஸோ கூட்டி விட்டேன். அதுங்களே எவ்வளோ கந்தரகோலமாக கிடக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. டிவி போட்டு விட்டேன்னா அந்த செல்லக்குட்டி வந்து அமைதி அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே வேறு இதை வச்சு அடிக்க வர்றது. அப்போ எப்படி பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ம் வீரப்பன் உட்காரியா சொன்னுங்கண்ணா. என்னென்ன அம்மா வேறு கை வலிக்கு. தம்பிட்ட கூட ஏன்னா கையில் வச்சுக்கிட்டே வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த கையை உடஞ்ச கையினால் சின்ன பிள்ளையிலேருந்தே தூக்கி தூக்கி வச்சு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு போல். அதனால் ரொம்ப எனக்கு வந்து முடியலை, இந்த கை பெயினாக இருக்குது. வந்து அழுதுகிட்டு இருக்கேன் பாருங்க. அதனால் சரி ஓகே நம்ம வந்து சமையலை முடிச்சு. என்னடா எங்கே வர? நில்லு, தாளிச்சு விட்டு வரேன். கையை சுட்டுருச்சு அம்மா கையை. எனக்கு இன்னும் துணிகள்லாம் அப்படியே இழுத்து போட்டு வச்சுருக்காங்க, மடித்ததெல்லாம் அதெல்லாம் நீட்டாக்கணும். வேலைகள்லாம் இருக்குது. ஒரு லாக் போடலான்னு இப்படித்தே நான் எடுப்பேன். அப்படியே நமக்கு வந்து இந்த இப்படித்தான் பண்ண விடாமல் ஏதாவது ஆக்கி விட்டுருவாங்க. இந்த வரையன் பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி இப்படியே தான் டெய்லி அட்டுழியம் பண்ணுங்க இவர். என்னம்மா தூக்கவா? இந்தா வந்துட்டே பாருங்க மறுபடியும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் குழம்பு எப்பயும் போல தான் நான் வைப்பேன். அதனால் ஸ்பெஷலாலாம் நமக்கு தெரியாது. நான் ரொம்ப ஸ்பெஷல் சமைக்க தெரியாது. நீங்கள் நினச்சிக்கலாம் அன்றைக்கி இந்த விசு வேறு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்து போட்டு விட்டாங்க. அதனால் வந்துட்டு அதனால் வந்துட்டு அன்றைக்கி ஷார்ட்ஸ் எடுத்து போட்டு விட்டாங்க. அதில் வந்து கொஞ்சம் சம்பவம் ஆயிடுச்சு என்னோடய சமையல். ஆனால் ஒரு சில சமையல் ச ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் நல்லா பண்ணுவேன், நல்லாயிருக்கும் நானே சொல்கிறேன். ஒரு சிலது வந்து எனக்கு நல்லா சமைக்க தெரியாது. பட் ஓரளவு சமைப்பேன், டேஸ்ட்டாக தான் இருக்கும். சிம்பிளாக சமைச்சாலும் டேஸ்ட்டாக தான் சமைப்பேன். அதனால் வந்துட்டு இப்போ வந்து சிக்கன் குழம்பு எப்படி வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக காமிச்சிருவோம். சிக்கன் பாப்கார்ன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸை கண்டினியூஸாக நீங்கள் பாருங்கள். எப்படி இருக்குது, எப்படி வருது, என்ன கந்தரகோலமாக போதோ அப்படின்னு தெரியலை, பார்ப்போம். ஓகேவா? இவனை வச்சுட்டே நம்மளால் சமைக்க முடியாது. ஸோ இவனோட தம்பியை வந்து ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு தூங்க கூட வச்சுட்டு நான் வந்து இது முடிச்சுட்டு நான் வந்து ஷார்ட்ஸ் எடுக்க வேற ரெடி ஆகணும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூஸாக நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ஓகே மக்களே, நான் வந்து குழம்ப வச்சு விட்டு இவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு நான் வந்து பாப்கார்ன் செய்ய எப்படி வீடு சி பாப்கார்ன் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன். ஓகேவா? பூச்சாண்டி பூச்சாண்டி எப்படி கத்துவியான்? இப்போ வந்து சோனு ஒன்று பண்ணுவேன் பாருங்க. சோனு கண்ண கண்ணங்கப்பா இருக்கு, கண்ணங்க இருக்கு, மூக்கு, வாய், நாக்கு, நாக்கு, பல்லு, வெரி குட். தலை, முடி, வெரி குட். நெத்தி, அது கன்னம், நெத்தி மேலே இங்கே இருக்கு, வெரி குட். காது, வெரி குட். கழுத்து, சூப்பர். வயிறு, முதுகு, பின்னால் இருக்கான் அவரால் தொட முடியல. கை, கை விரல், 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 கால், ஐயோ முத்தம், அம்மா அம்மா. ஓகே மக்களே, எப்படி தெளிவாக சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா? அம்மா இது அழகு பிள்ளை, அறிவு பிள்ளை. ஐயோ பிள்ளைக்கு முத்தமாக கொடுக்கணும், என் பிள்ளைக்கு அழகு வயிறத்துக்கு செல்ல பிள்ளை, சக்கரை பிள்ளை. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சமையல் முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணுவோம். பாய், டாட்டா டாட்டா டாட்டா. ஆ என்ன மதனும் ஃபைனலாக வந்து சிக்கன் குழம்பு எல்லாம் தாளித்து ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ வெந்து வரட்டும். வந்தோடனே வந்து சின்ன குக்கர் தான். ஸோ உருளைக்கிழங்கு எதுவும் போடல, சிம்பிளாக சிக்கன் மட்டும் வச்சு அப்படியே ஒன் வச்சாச்சு. ஏன்னா எல்லாருக்கும் பத்தணும்ல, ஸோ அதனால தான். ஏன்னா நைட்டு சப்பாத்தி போடுற மாதிரி இருந்தாலும் நமக்கு தேவைப்படும், அதனால தான். சரி குக்கரை மூடி வச்சிருவோம். ஓகே, அடுப்பு கொஞ்சம் ஸ்பீடாகவே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நம்ம இது சிக்கன் பாப்கார்ன் செய்ய வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? இது வந்து ஒரு கால் கிலோ மேலே இருக்கும், ஒரு முந்நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு நம்ம வந்து ஏன்னா கொஞ்சம் தான் நான் அந்த பெரிய பெரிய பீஸாக இருக்கிறத கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாப்பா அவங்க சாப்பிடணும், கொஞ்சம் பத்தணும்ல, அதனால தான் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஓகேவா? நான் வந்து அதை எடுத்து நல்லா நல்லா பீஸ் கறியாக எடுத்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேவா?